சினிமா பிரபலம் காலமான செய்தி பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி பரவிட்டுருக்கு. யார் அவர், என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ரஜினி மகேந்திரன் கூட்டணியில் உருவான முள்ளும் மலரும், பிரபுவோட உத்தம புருஷன், ராஜா கையை வச்சா, தர்மசீலன், சத்யராஜ் நடித்த பங்காளி, சிவாஜியும் பிரபுவும் சேர்ந்து நடித்த பசும்பொன், அதுக்கப்புறம் சின்ன கவுண்டர், நம்ம விஜயகாந்தோட சின்ன கவுண்டர், ஜெயலலிதா அவங்க நடித்த நதியை தேடி வந்த கடல், ரகுவரனோட கலியுகம் போன்ற திரைப்படங்களோட தயாரிப்பாளர் தான் நடராஜன். முன்னணி இயக்குநர்களான மகேந்திரன், பாரதி ராஜா போன்ற பலரோடையும் பார்த்தீங்கன்னா இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. நடராஜன் அவர்கள் மறைஞ்ச செய்தி தான் இப்போ பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. கடந்த சில நாட்களாகவே உடல்நல சரியில்லாமல் நடராஜன் அவர்களுக்கு இருந்திருக்கு. ஸோ அந்த நிலையில தான் திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு அவர் காலமானதாக சொல்லி செய்தியானது இப்போ வெளியாகியிருக்கு. இவரோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட பல திரைப்பிரபலங்களுமே தற்போது அவங்களோட இரங்கல்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. இவரோட வயது 70.